போதைப் பொருளை கடத்தி வந்த ஜாபர் சாதிக் தற்பொழுது மத்திய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மைகளை கூறுவாரா? திமுக கட்சி கூண்டோடு சிறைக்கு செல்லுமா என்பது பற்றிதான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். கடந்த 2 வாரங்களாக போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் தலைமறைவாக இருந்ததும், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் கள்ள பாஸ்போர்ட் மூலமாக வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என்று என்சிபிஐ தகவலும் வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது டெல்லி பாதுகாப்புத்துறையினர் ஜாபர் சாதிக் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லியில் கடந்த வாரம் 50 கிலோ மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய கும்பலை கைது செய்தவுடன் விசாரணை நடத்திய பொழுது அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது திமுகவின் முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக் அவர்கள்தான் எங்களது கும்பலின் தலைவன் என்றும், திமுகவின் ஆட்சியின் பொழுதுதான் நாங்கள் போதைப் பொருளை கடத்தி வருகிறோம் என்றும், கடந்த 3 ஆண்டுகளாகத்தான் போதைப் பொருளை கடத்தி வருவதாகவும் வாக்குமூலமும் கொடுத்தார். இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்கள் வீடு மற்றும் தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் அனைத்திலும் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் தேடப்படும் குற்றவாளியாக நீதிமன்றமும் அறிவித்தது. இந்த நிலையில்தான் இன்று போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் மற்றும் டெல்லி காவல்துறையினர்கள் இவர்கள் இருவரும் இணைந்து தற்பொழுது ஜாபர் சாதிக் அவர்களை அவரது உறவினர்கள் வீட்டில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் விசாரணை தற்பொழுது நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. நியூசிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்தியதாகவும் உணவுப் பொட்டலங்களின் மூலமாக கடத்தி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில்தான் பிரான்ஸ் நாட்டிற்கு தொழில் நிறுவனங்களை தமிழகத்தில் முதலீடுகள் செய்வதற்காக சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் விசாரணை செய்யலாம் என்றும் தற்பொழுது ஆலோசனையும் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் என்று கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின், TR Balu, R ராசா போன்றவர்கள் கடுமையான பிரச்சாரமும் மேற்கொண்டனர். ஆனால் நாங்கள் போதை மருந்து கடத்துவதே திமுகவின் ஆட்சிக்கு பிறகுதான் என்றும் டெல்லியில் கைது செய்யப்பட்ட 4 குற்றவாளிகள் தற்பொழுது வாக்குமூலமும் செலுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமே அழியப் போகிறது என்றே நாம் கூறலாம். தனிப்படை மற்றும் மத்திய காவல் பிரிவினர்கள் சேர்ந்து ஜாபர் சாதிக்கை கைது செய்திருக்கிறார்கள். தமிழக காவல்துறையினர்கள் என்ன செய்தார்கள் என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தமிழக காவல்துறையினர் செக்கிங் என்ற அடிப்படையில் சாதாரண குடிமகன்கள் மீதுதான் வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஆனால் கொலை, கொள்ளை சம்பவங்கள், போதைப்பொருள் கடத்தல் போன்றவர்கள் மீது கண்ணியமான முறையில் நடத்துவதும் குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் இத்தகைய வேலைகளை செய்து வருவது மிகப்பெரிய ஒரு குற்றமாகத்தான் கருதப்படுகிறது. காரணம், திமுகவின் ஆட்சிக்கு அமைந்தால் இதுதான் காரணம் என்று தற்பொழுது பல்வேறு இடங்களில் பிரச்சாரத்தையும் செய்து வருகிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக விசாரணை தான். இதில் பல உண்மைகள் வெளிவரும் என்றும் இதனால் ஸ்டாலின் அவர்களின் உறக்கம் போய்விடும் என்றும் கூறப்படுகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஸ்டாலின் மற்றும் உதயநிதி, சபரீசன் இவர்கள் தொடர்பு படுத்தி பேசுகிறார்களா, வாக்குமூலத்தில் யாரெல்லாம் சிக்குவார் என்பதை பொறுத்திருந்து அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுவரை நமது சேனலுக்கு மறக்காம உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.